அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா உங்க பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
என் பேர் மதி மகாராஜன். நான் திருச்செந்தூர் தான், சொந்த ஊரே திருச்செந்தூர் தான்.
இப்போ உங்க தொகுதியோட இந்த எம்எல்ஏ அனிதா ராதாகிருஷ்ணன், அதாவது மீன்வளத்துறை அமைச்சர், அப்போ அவங்க பார்லிமெண்ட் உறுப்பினர் அக்கா கனிமொழி, இவங்களோட செயல்பாடு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறதா சொல்றாங்க.
ம் ம்
உங்களோட கருத்துக்களை சொல்லுங்களேன். இவங்களோட செயல்பாடு போதுமானதா எப்படின்னு
ம் சொல்றாங்கன்னு சொல்றீங்க, அது யார் சொல்றாங்கிற ஒரு கேள்வி நம்மளோட அவங்ககிட்ட நம்ம கேட்கணும்.
மக்கள் மத்தியில் பரவல பேசக்கூடியது
கனிமொழி எம் ஃபர்ஸ்ட் எம்பிட்ட இருந்தே வருமே. எம்பியை கனிமொழியை அவங்க தேர்ந்தெடுத்ததுல இருந்து எம்பியோடைய பணியை அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்துலயும் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியை கட்டுறதையும் ஒவ்வொரு இடத்துலையும் பேருந்து நிறுத்தத்தை துறக்கிறதும் தான் எம்பியினுடைய பணியாவே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எம்பிக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதி என்ன, எம்பியினுடைய பணிக்காலம் எவ்வளவு, அந்த எம்பியினுடைய அதிகார எல்லை எவ்வளவு, அந்த எம்பியால இந்த தொகுதிக்கு பாராளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன நன்மைகள் செய்ய முடியும், அதை வந்து இந்த எம்பியான கனிமொழி அவர்கள் வந்து தொகுதி மக்கள்கிட்ட வெளிப்படையா என்னைக்காச்சும் சொல்லியிருப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. நம்ம மக்களுமே திருச்செந்தூர் பகுதி மக்களுமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்களோட பணி என்ன, எல்லா இடத்துலயும் வந்து நிழ நிழற்கூட திறக்கணும், ஆஹ் மழை காலம் வெயில் காலம் வந்தா நீர்மோர் பந்தல் திறக்கணும், இதுதான் இங்க உள்ள எம்பியினுடைய பணியா இருக்கு. ஆஹ் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இந்த எம்பியினுடைய முக்கிய குறிக்கோள் என்னவா இருக்குன்னா, இப்ப எம்பியோட மனநிலை இப்ப எப்படி இருக்குன்னா, அந்த எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவங்க இந்த வர்ற நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில போட்டி போடுறதா ஒரு தகவல் இருக்கு. ஏன்னா அவங்க தமிழக அரசியல இருந்து விலக்கப்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அக்கா எம்பி கனிமொழி அவங்களுக்கு வந்து மனசுல இருக்கு. அதனால வர்ற எலெக்ஷன்ல அவங்க திருச்செந்தூர் தொகுதியில போட்டி போட போறாங்க. அதை நோக்கி தான் அவங்களோட மனநிலை இருக்க ஒழிய மக்களுக்கான செயல் திட்டத்தை நோக்கி அவங்க எம்பியினுடைய செயல்பாடுகள் எதுவுமே கிடையாது.
என்ன என்ன காரணம்னா உங்க தொகுதியில வந்து தொடர்ந்து நாலஞ்சு தேர்தல் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க தான் ஜெயிச்சுட்டு வாங்க. அப்போ அவங்களோட செயல்பாடு வந்து மக்களுக்கு போதிய வரவேற்பு தானே இருக்கு.
ம்
ஏன் நீங்க அதை வந்து அவங்க செயல்பாடு போதிய வரவேற்பு இல்லைன்னு சொல்றீங்க? ஏன் மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கலன்னு சொல்றீங்க?
ம் அனிதா ராதாகிருஷ்ணனுடைய இப்போ நீங்க எங்களுடைய தொகுதியினுடைய எம்எல்ஏ யாருன்னா அனிதா ராதாகிருஷ்ணன். அவரு இதே தமிழக அரசினுடைய மீன்வளத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்பு துறையினுடைய அமைச்சராகவும் அனி அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து இருக்காரு. அவருடைய கடந்த கால நம்ம வரலாறை பார்க்கணும். அவருடைய இப்போதைய செயல்பாடை மட்டும் நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறோம். அவருடைய கடந்த கால வ வரலாறு நம்ம பார்த்தோம்னா அதிமுகல இருந்தாரு. அதிமுகல இருந்து அதன் பின்புதான் திமுக வந்து இணைகிறாரு. அதுலயும் அவர் வெற்றி பெறாரு. கடந்த ஐந்து வருட காலமாக தொடர்ந்து திருச்செந்தூர்ல அவரு சிட்டிங் எம்எல்ஏவா இருந்துகிட்டே இருக்காரு.
அப்போ அவங்க செயல்பாடு மக்களுக்கு போதிய அளவு நல்ல நல்லது தானே பண்ணி கொடுக்குறாங்க.
ஆஹ் நல்லது பண்ணணும். ஆனா அவர் பண்றது என்னன்னா, மக்களுக்கான நலத்திட்டங்களை விட்டுட்டு எல்லா இடத்துலயும் இப்ப எலெக்ஷன் வரப்போகுது. இனி தொடர்ந்து அனிதா ராதாகிருஷ்ணனுடைய வேலை என்னவா இருக்கும்னா, எல்லா ஊர்களையும் கோல போட்டி வைப்பாரு, எல்லா ஊர்களையும் கிரிக்கெட் போட்டி வைப்பாரு, எல்லா ஊர்லயும் யங்ஸ்டர்ஸுக்கு வாலிபால் போட்டி வைப்பாரு, பெண்களுக்கு முக்கியமா ஒவ்வொரு பகுதியும் கோல போட்டி வச்சு அவர் அனிதா மெட்டல்ஸ்னு சொல்லி வச்சிருக்காரு. அவருடைய நிறுவனத்துல இருந்தே ஒவ்வொரு குண்டா ஒவ்வொரு ஒரு பத்தாயிரம் அண்டா குண்டாவை இறக்கி கலந்துக்கிற பெண்களுக்கு அவருடைய வேலை இதுதான், மக்களுக்கு பணி செய்யணுங்கிற நோக்கெல்லாம் கிடையாது அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு. அவர் நோக்கம் கோல போட்டி நடத்தணும், விளையாட்டு போட்டி நடத்தணும். அவர் நலத்திட்ட நாயகன் தான், மக்களுக்கான சேவகர் கிடையாது. அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து மக்களுக்கான சேவகர் கிடையாது, அவர் நலத்திட்ட நாயகன்.
இப்போ உங்க தொகுதின்னு எடுத்துக்கிட்டா இங்க வந்து மீன் வளம், கடல் வளம் அதிகம்.
ம்
இந்த மீனவர்களுக்குன்னு தூண்டில் வளைவு, அது போக அவங்களுடைய மீன்பிடி தடைகள்லாம் பல பிரச்சனைகள் அவங்க கிட்ட இருக்கு.
ம்
இதுலலாம் இந்த ஆளுங்கட்சிகள் வந்து அவங்க பிரச்சனைகளை தீர்த்து வச்சாருக்கானே.
ஆஹ் தீர்த்து வச்சிருக்குதான்னு கேக்குறீங்க, அப்படிதானே? வாய்ப்பே கிடையாது. நம்ம மறுபடியும் சொன்ன மாதிரி தான், இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ தான் அனிதா ராதாகிருஷ்ணன், தமிழகத்தினுடைய மீன்வளத்துறை தான் அனிதா ராதாகிருஷ்ணன். இதே திருச்செந்தூர்ல இருந்து அடுத்த ஒன்னரை கிலோமீட்டர் தூரத்துலதான் வீரபாண்டியன் பட்டணம்ங்கிற ஒரு மீனவ கிராமம் அமைஞ்சிருக்கு. அந்த மீனவ கிராமத்துல இருபத்தி மூணு நாட்களாக இதோட வேலை நிறுத்தம் பண்ணி மீனவர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. எதன் காரணமாகனா அவங்க மீன்வள இந்த மீன் தூண்டில் பாலம் போட்டதுல வந்து பிரச்சனை, மண்ணு வந்து தூண்டில் பாலத்தின் உள்ளாக அடைச்சு மீனவர்கள் தொழில் செய்ய முடியல, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கு அப்படிங்கிற அடிப்படையில மீனவர்கள் இருபத்தி மூணு நாளா போராடுறாங்க. ஆனா இதே ஊர்ல சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கு நீங்க சொல்ற இந்த மக்கள்கிட்ட நல்லா பேர் எடுத்திருக்காருன்னு சொல்றீங்களா அனிதா ராதாகிருஷ்ணன், அந்த அனிதா ராதாகிருஷ்ணன் இந்த இருபத்தி மூணு நாட்கள் ஆகியும் அந்த வீரபாண்டியன் பட்டினம் கிராமத்துக்கு போகல. தொகுதியினுடைய அமைச்சர் எம்எல்ஏ, இதே உள்ளூர்ல இருக்கிற அமைச்சர், ஆனா இந்த துறை சார்ந்த மக்கள், மீனவ மக்கள், அந்த மீனவ மக்கள் பாதிக்கப்படுறதுக்கே அவர் நேரடியா போய் சந்திக்க மாட்டுக்காரு. ஆனா இதே அமைச்சரை வீரபாண்டியன் பட்டினத்துல நீங்க ஒரு கல்யாண வீடுக்கோ ஒரு சடங்கு வீடுக்கோ யாராச்சும் ஒருத்தர் இறந்துட்டாங்க துக்கம் விசாரிக்கணும்னா கூப்பிடுங்க, இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அடுத்த நிமிஷம் வந்து நிப்பாரு. மக்களுக்கு பிரச்சனை, அந்த மக்களுடைய தீர்வு, மக்களுடைய வாழ்வாதாரம், இதை பத்தி அவருக்கு சிந்தனையே கிடையாது. ஒரு இடத்துக்கு போனோமா அங்க ரெண்டு ஓட்டை நம்மளால கவர் பண்ண முடியுமா, ஒரு பத்து மொய் கவர் எப்பவும் கையிலேயே வச்சிருப்பாரு. அவர் அந்த நம்ம நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறோமோ இல்லையோ, ஆனா அந்த நிகழ்ச்சியில போய் மொய் கவரை கொடுத்துட்டு ஒரு போட்டோவை பிடிச்சிட்டு ரெண்டு ஓட்டை கவர் பண்ணணும், அவருக்கு அதுதான் பிரச்சனை. இந்த மீன் இந்த வீரபாண்டியன் பட்டினம் கடற்கரையில தூண்டில் பாலம் போட்ட டைரக்ஷனே வேற, ஆனா மீன்வளத்துறையினுடைய பினாமியா இருக்கிற குட்டிங்கிற ஒருத்தர், அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணனுடைய பினாமி, அந்த பினாமி குட்டிங்கிறவர் அவர் தான் இந்த தூண்டில் பாலத்தை அந்த எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல எந்த பகுதியிலெல்லாம் தூண்டில் பாலம் அந்த தூண்டில் பாலம் போடணுமோ அந்த அரசு ஒப்பந்ததாரரா இருக்கிறவர் தான் குட்டிங்கிற ஒரு நபர். அவருடைய லாப தேவைக்காக அவருடைய லாப தேவைக்காக தூண்டில் பாலம் மீன்வளத்தினுடைய ஏஇக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஏடி ஜேடி ஏஇ எல்லாரும் இருப்பாங்க. அந்த ஏஇ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கொடுக்கிற வரைபடத்தை கடந்து இவங்க அவங்களுக்கு தேவையான எதன் எந்த டைரக்ஷன்ல நம்மளுக்கு தூண்டில் பாலம் போட்டா இப்ப ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் அந்த வீரபாண்டியன் பட்டணத்தினுடைய தூண்டில் பாலத்துக்கு மதிப்புன்னா அதன்படியும் போட்டா அவருக்கு அதுல வர்ற கமிஷன் ரெண்டு கோடியோ மூணு கோடியோ. ஆனா இவங்க ஒரு டைரக்ஷன் வச்சிருப்பாங்க அந்த தூண்டில அவங்க கமிஷன் அடிக்கிறதுக்காக, அதன்படி போட்டு நாற்பது பத்து கோடி பதினஞ்சு கோடி கமிஷன் அடிச்சுக்கிடுறாங்க. ஆனா அதனால லாபம் அடைஞ்சது யாருன்னா அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் தான். அவருக்கு கீழே இருக்கிற அல்லக்கை எடுப்புகள் தான் லாபம் அடைஞ்சது. ஆனா பாதிக்கப்படுறது யாருன்னா அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க பாருங்க மீனவ மக்கள், இவங்க தான் பாதிக்கப்படுறாங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சி இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்கீங்க? நீங்க கூட நின்று போராடி இருக்கீங்களா? நான் ஃபர்ஸ்ட் களத்துல நின்று
நாங்க களத்துல இருபது நாளா மீனவ மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க.
மக்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்குதா நாம் தமிழர் கட்சி?
கண்டிப்பா நாங்க க இரண்டு நாட்கள் முன்னாடி கூட வீரபாண்டியன் வந்து இருபதாவது நாள் அவங்க போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்க சூழ்நிலையில அனைத்து கட்சி, அனைத்து சமுதாய மக்கள், அவங்களுடைய மீனவ கிராமங்கள் இருபத்தோரு மீனவ கிராமங்கள் கூட்டமைப்பு எல்லாரையும் வச்சு ஒரு அடையாள போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய திருச்செந்தூர் நகர நிர்வாகிகள் நாங்க பெருந்திரளா கலந்துக்கிட்டு அந்த போராட்டத்துல நாங்க ஆதரவு தெரிவிச்சோம். எங்களுடைய கருத்துக்களுக்கு மற்ற கட்சியினர் பேசினதுக்கும் நாங்களோட நாங்க நாம் தமிழர் கட்சியினர் எடுத்து பேசின விஷயத்தையும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு பெரும் ஆதரவு தந்தாங்க.
இதே இடத்துல வந்து அதிமுக, புதுசு தமிழக தேவக கட்சி இவங்களும் அவங்க இந்த மக்களுக்கு வந்து கூட நின்று போராடி இருக்காங்களா, இல்லை சப்போர்ட் பண்ணி இருக்காங்களான்னு?
எல்லாருமே எல்லாருமே அந்த அந்த விஷயத்துல எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஆனா கலந்துகிட்ட நோக்கம் என்னன்னா அனிதா ராதாகிருஷ்ணனை எதிர்க்கணும், திமுகவை எதிர்க்கணும். நம்ம அங்க நம்மளுடைய ஓட்டு ஓட்டு அரசியல தான் அந்த மீனவ மக்களை எல்லாரும் பார்த்தாங்க. எல்லாரும் அவங்கவுங்க கட்சி துண்டை போட்டுக்கிட்டு பத்து இருபது வரை கட்சி துண்டை போட்டுக்கிட்டு அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க சரி செஞ்சு தருவோம், இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம மீனவ மக்கள்கிட்ட என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க எந்த அடையாளமுமே கிடையாது. நாங்க பெருந்திரளா கலந்துக்கிட்டோம். நாங்க எந்த அடையாளமுமே இல்லாம அந்த கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டோம். ஆனா நாங்கள் பேசின விஷயம் என்னன்னா, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க சரி செஞ்சு தருவோம். அந்த மக்கள்கிட்ட இது இதனுடைய அடிப்படை கூறுகளை நாங்க விவரிச்சு பேசணும். கூடங்குளம் அணு உலை கட்ட ஆரம்பிச்சதுல இருந்து இந்த மீனவ கிராமங்கள் தொட்டு தொட்டு ஒவ்வொரு கிராமத்துல என்னென்ன பிரச்சனை வருது, மணப்பாடுக்கு பக்கத்துல அனல் மின் நிலையம் கட்டுறாங்க, கல்லாமொழியில அனல் மின் நிலையம் கடலுக்குள்ள பாலம் போடுறாங்க எட்டு கிலோமீட்டருக்கு. அதன் தொடர்ச்சியா தான் இந்த பிரச்சனை எல்லாம் வருது. அப்ப நம்ம அந்த பிரச்சனைக்கே நம்ம குரல் கொடுத்திருந்தா இன்னைக்கு உங்க கிராமம் பாதிக்கப்பட்டிருக்கிறாது. இப்போ உங்க கிராமம் பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு புரியுது. இதே போல ஒவ்வொரு கிராமம் பாதிக்கப்படும் நம்ம குரல் கொடுத்திருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அந்த மக்கள்கிட்ட நம்ம எடுத்து போடணும். ரெண்டாவது, நீங்க அப்பல கேட்டீங்க ஒரு கேள்வி, நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன, நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க. நாங்க இந்த தூண்டில் வளைவுங்கிற ஒரு அமைப்பே நாங்க வெறுக்கிறோம். ஏன்னா என்னைக்கு நம்ம மலைகளை உடைச்சி, இயற்கை தந்த பெரும் அருட்கொடை மலை, அந்த மலைகளை உடைச்சி கற்களை எடுத்து அந்த மலைகளை உடைச்சி நம்ம கடலுக்குள்ள என்னைக்கு நொறுக்கி போட்டோமோ அன்னையோ இயற்கையினுடைய சமநிலை வந்து என்ன ஆகுது, மாறுது. ஏன் இரு இதே இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா மீனவர்களும் இப்படி தூண்டில் பாலம் போட்டுட்டு தான் நம்ம முன்னோர்கள் எல்லாரும் கடலுக்குள்ள போனாங்களா? கிடையாது. என்னைக்கு இந்த கூடன்குளம் அணு உலையும் இந்த ஆஹ் காய கல்லாமொழி அனல் மின் நிலையமும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல என்னைக்கு இந்த கல்லாமொழி அனல் மின் நிலையம்லாம் வருதோ அன்னையில இருந்து தான் இந்த பிரச்சனை. அன்னையில இருந்து அந்த பிரச்சனை. வீரபாண்டியன்பட்டினம் மீனவ கிராமம் மட்டும் கிடையாது, இதே திருச்செந்தூர் முருகன் கோயிலும் பெரும் பேராபத்தை சந்திச்சுட்டு இருக்குது. இந்த மீன்வளத்துறையினுடைய
என்ன பிரச்சனைண்ணா? என்ன ஆபத்து என்ன?
இந்த மீன்வளத்துறை அமைச்சருடைய லாபத்துக்காக அவருடைய நோக்கம் என்னன்னா, இந்த அஞ்சு வருஷம் நம்ம அமைச்சரா இருக்கோம், அந்த அஞ்சு வருஷத்துல என்ன விதமான நம்ம எந்த ப்ராஜெக்ட் எந்த திட்டம்லாம் போட்டு பணத்தை நம்ம கமிஷன் அடிக்க முடியுமோ அதற்காக மலைகளை உடைச்சு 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 எல்லா பகுதியிலையும் தூண்டில் பாலம் நான் போட்டு தரேன், தூண்டில் பாலம் போட்டு தரேன், எல்லா பகுதியிலும் கமிஷன் கல்லை போட்டு கமிஷன் அடிச்சிட்டு இருக்காரு. இதன் விளைவாக இத்தனை வருஷம் இயற்கை எழில் சூழ்ந்து அழகான முறையில இருந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய கடற்கரை இன்று மண்ணரிப்பால பெரும் பாதிப்புக்குள்ளாகுது. இது திருச்செந்தூருடைய ப பழமை வாய்ந்த கோயிலுங்கிற ஒரு அடையாளத்தை இப்போ இழந்துகிட்டு வருது. என்னன்னா திருச்செந்தூர் கோயிலை சுத்தி என்ன பண்றாங்க, கல்லை போட்டுக்கிட்டே வராங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு அழகு என்னன்னா, சுனாமியை வென்ற சுப்பிரமணியன் தான் அவருடைய பேரு. சுனாமியே வந்தாலும் திருச்செந்தூர் ஊருக்குள்ள வராதுங்கிற ஒரு வரலாறு இந்த திருச்செந்தூருக்கு இருக்கிறது. ஆனா இப்ப காலப்போக்கில் என்னாச்சு, மண்ணரிப்பையே இந்த திருச்செந்தூர் கோயிலால, கடல் அரிப்பையே இந்த திருச்செந்தூர் கோயிலால எதிர்கொள்ள முடியல. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில எல்லா பகுதியிலும் சுத்தி இந்த பக்கம் வீரபாண்டியன் பட்டினத்துல கல்லு போட்டுட்டாங்க. முருகன் கோயிலுக்கு வலது பக்கம் இந்த சைடு அமளி நகர்னு ஒரு மீனவ கிராமம் இருக்கு, அதுலயும் கல்லை போட்டு முடிச்சுட்டாங்க. இப்படி எல்லா பகுதியிலும் கல்லை போட்டு முடிச்சு திருச்செந்தூர் கோயிலை முற்று முழுதாக இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து அவருடைய லாப தேவைக்காக என்ன பண்ணிட்டாரு, காவு கொடுத்துட்டாரு. இதான் யதார்த்தம். இதை மக்கள் இப்ப உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வீரபாண்டியன் பட்டினம் கிராமத்துல என்ன பண்றாங்க, கல்லு வேணும், கல்லு போட்ட கல்லை எடுங்கன்னு போராடுறாங்க. எங்களுக்கு இந்த கல்லு போட்டதுனாலதான் மண்ணுலாம் அடிச்சு மீன் நாங்க தொழில் பண்ண முடியல, கல்லை எடுங்கன்னு போராடுறாங்க. ஆனா இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அங்க போனா தூத்துக்குடி பக்கத்துல தோமையார்புரம்னு ஒரு கிராமம், அங்க உள்ள மீனவர்கள் எங்களுக்கு கல்லு போட்டு தாங்கன்னு போராட்டம் பண்றாங்க. இப்படி முரண்பாடா இருக்கு மீனவர்கள் மத்தியிலேயே. கல்லு வேணும்னு சொல்லி ஒரு கூட்டம், கல்லு வேணாம்னு சொல்லி ஒரு கூட்டம். நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அடிப்படை என்னது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நம்ம எல்லா கிராமங்களையும் கல்லு போட்டுதான் நம்ம முன்னோர்கள் தொழில் செஞ்சாங்களா? இந்த ஒரு அடிப்படை கேள்வியை நம்ம நம்மளுக்குள்ள எழுப்பணும். மீனவர்களாகிய நாம் நம்மளுக்குள்ள எழுப்பணும். இப்படி எழுப்பினாலே இதற்கான தீர்வு, இதற்கான ஏன் இந்த பிரச்சனை வந்துங்கிறது புரியும். ஆட்சியாளர்களுடைய மெத்தன போக்கு தான் இதுக்கான முழு காரணம்.
இப்போ மீனவ அதாவது மீனவ மக்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரி ஒரு முன்னுதாரணமா இருக்குண்ணே? அவங்களுக்கு ஏதாவது தொகுதி வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கா?
கண்டிப்பா நல்ல கேள்வி.
ஏன்னா இந்த மீனவர்கள்
நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் தேர்தலை சந்திக்குது. இதே திருச்செந்தூர்ல இரண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இப்பொழுது நடக்க போகின்ற எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், நான் வசிக்கின்ற இதே திருச்செந்தூர் தொகுதியில நாம் தமிழர் கட்சி மூன்றாவது முறையாகவும் மீனவருக்கு மட்டும்தான் இந்த திருச்செந்தூர் தொகுதியை நாம் தமிழர் கட்சி ஒதுக்கி இருக்கு.
யாருண்ணா அவங்க அவங்கள பத்தி சொல்லலாமா?
இந்த தேர்தலில் நிப்பாட்டி இருக்கிறது வந்து வேட்பாளர் ஒபிலியான்னு ஒரு சகோதரி. அவங்க நம்ம நாம் தமிழர் கட்சியில நீண்ட காலமா களப்பணி ஆற்றிட்டு வராங்க. இந்த மண்ணின் மைந்தர் நீண்ட காலமாக இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுட்டு வராங்க. கடந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட கரும்பு விவசாயி சின்னத்துல அவங்க வசிக்கின்ற பகுதியில கரும்பு விவசாயி சின்னத்திலேயே அவங்க போட்டி போட்டு கட்சிக்கான பணிகளாகவும் சரி, சமூக பணிகளாகவும் சரி, பல்வேறு ப விதத்துல நாம் தமிழர் கட்சிக்கு உதவியா இருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில மீனவர் சமூகத்தில இருந்து கடந்த ரெண்டு தேர்தல்ல பதினாறு இருபத்தி ஒண்ணு இந்த ரெண்டு தேர்தல்ல மீனவர்கள்ல ஆண் வேட்பாளருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்தோம். ஆனா இந்த முறை ஒரு பெண் வேட்பாளருக்கு நம்ம மீனவர் சமூகத்துல ஒரு முன்னு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்கள சமூகத்துல வெளிப்படையா கொண்டு வரணுங்கிற அடிப்படையில அண்ணன் seeman அவர்கள் ஒபிலியா அப்படிங்கிற ஒரு சகோதரிய வேட்பாளரா அறிவிச்சிருக்கிறாங்க.
இப்போ இந்த திருச்செந்தூர் தொகுதியில் நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய ஒரு பகுதி இந்த பகுதி.
ம்
அதாவது முருகன் கோயிலாக இருக்கட்டும் எல்லாமே, அதாவது கவர்மெண்ட்டுக்கு அதிகமான அறநிலைத்துறையில் வந்து அதிக வருவாய் ஈட்டுதாத கோயில். இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்போ சமூக ஊடகத்தில் அதிகமாக வருது.
ம்
இதை பற்றி இதில் நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரி எதிர்ப்புகளை தெரிவிக்கீங்கண்ணே?
அதிக வருவாய் ஈட்டிட்டு வர்ற கோயில் நீங்களே சொல்றீங்க, அது உண்மைதான், அது உண்மைதான். நீங்க பொதுமக்கள்கிட்ட யார்கிட்டனாலும் நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க கோயில் கோயிலா இல்ல, அது ஒரு வியாபார தலமாயிட்டுன்னா இங்க உள்ள எல்லாருமே சொல்லுவாங்க. கோவில் வந்து வியாபார தலமா ஆக்குனதுல பெரும் பங்கு யாருக்குன்னா, இந்த கடந்த திமுக ஆட்சியில மட்டும் அமைச்சர் சேகர் பாபு என்னைக்கு இந்த அறநிலைத்துறையை கையில எடுத்தாரோ அன்னையில இருந்து திருச்செந்தூர் கோயில் வந்து திருச்செந்தூர் திருமுருகன் கோயில் வந்து ஒரு வியாபார தலமாயிட்டு, அது மக்கள்கிட்ட வழிபாட்டு தலமாவோ சுற்றுலா தலமாவோ கூட இப்ப கிடையாது திருச்செந்தூர் கோயில் என்பது. அது ஒரு வியாபார தலம். திருச்செந்தூர் கோயில்ல சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைய பக்தர்களை முருகனை ச தரிசிக்கணும், முருகரை கும்பிடணும், முருகர் தமிழ் இறைவன்கிற ஒரு க ஒரு கான்செப்ட்ல வர்றவங்களை கால்கடுக்க நிக்க வச்சுக்கிட்டு அவர்களுக்கு தேவையான இந்த ஆளும் வர்க்கத்திற்கு தேவையான அமைச்சருக்கு தேவையான உதவியாளர்கள், அவங்க உறவினர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள், இவர்கள்லாம் கூட்டு போய் உள்ள கூட்டு போய் ஒரு தலைக்கு ஐயாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, பத்து நிமிஷத்துல போகணும்னா ரெண்டாயிரம் ரூபா, அஞ்சு நிமிஷத்துல போகணும்னா ஐயாயிரம் ரூபா, டைரக்டா உட்கார்ந்து பார்க்கணும்னா பத்தாயிரம் ரூபா ஒரு ஆளுக்கு அப்படின்னு சொல்லி இந்த கடந்த ஒரு ஐந்து வருட காலத்துலதான் திருச்செந்தூர் கோயில் பெரிய வியாபார தலமாயிட்டு.
இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறீங்களா? இதெல்லாம் எதிர்த்து எதாவது முன்னெடுப்புகள் கொண்டு வந்திருக்கீங்களா?
எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் நாங்க ஒவ்வொரு முறையும் களத்துல நிக்கிறோம், ஒவ்வொரு முறையும் களத்துல நிக்கிறோம். இதே பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற குடமுழுக்கு பெருவிழா நடக்குது. இத்தனை இத்தனை வருஷம் திருச்செந்தூர்ல கும்பாபிஷேக பெருவிழா தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் கும்பா மகா கும்பாபிஷேக பெருவிழா தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சி களம் கண்ட பிறகு அங்க நடந்தது திருக்குட நன்னீராட்டு பெருவிழாங்கிற ஒரு நிகழ்ச்சி தான் நாங்க என்ன பண்ணோம், நடத்தினோம். அண்ணன் seeman அவர்களோட தலைமையிலே திருச்செந்தூர்ல மாபெரும் ஒரு ஒரு தமிழில் குடமுழுக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தியலை வச்சு பொதுக்கூட்டம் நடத்தி மக்கள்கிட்ட, இந்த திருச்செந்தூர் பகுதி வாழ் மக்கள்கிட்டே அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அரசினுடைய அச்சுதல் அழைப்புதல்லே நாங்க என்ன பண்ணோம், திருக்குட நன்னீராட்டு பெருவிழான்னு தான் செய்தியை மக்கள்கிட்ட தமிழக அரசனுடைய பத்திரிகையிலேயே நாங்க அப்படி கொண்டு போனோம். இப்படி ஒவ்வொரு விதத்திலையும் நாம் தமிழர் கட்சி துணை நிற்குது. அதே போல அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம்னு திட்டமும் இருக்குது. அதை எதிர்க்கும் ஒவ்வொரு முறையும் திருச்செந்தூர் கோயில்ல நீங்க தமிழ்ல அர்ச்சனை பண்ணுங்க, தமிழ்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க வீரத்தமிழர் முன்னணின்னு அண்ணன் seeman அவர்கள் பண்பாட்டு பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாதுன்னு ஒரு முழக்கத்தை வச்சு வீரத்தமிழர் முன்னணி, நாம் தமிழர் கிளை அமைப்பா வீரத்தமிழர் முன்னணிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதன் உதவியோடு ஒவ்வொரு முறையும் கோயிலுக்குள்ள போய் தமிழ்ல தான் எங்களுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லி மூலவருக்கு முன்னாடி நாங்க நின்று போராட்டம் பண்ண வரலாறுலாம் இதே திருச்செந்தூர் கோயில்ல இன்னும் இருக்குது.
இப்போ இந்த திருச்செந்தூர் பகுதியில் வந்து சூழலியல் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதாவது குடிநீர் பிரச்சனை மக்கள்கிட்ட அதிகமாக காணப்படுது. இதுபோக பாதாள சாக்கடை திட்டங்கள், சுற்றுச்சூழல் மாசுபாடு, கடல் சமவெளி மாசுபாடு அதிகமாக இருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் எப்படின்னு நீங்கள் போராடி வெற்றி பெற்றிருக்கீங்க இவ்வளோ நாளில்? இப்போ கட்சி தொடங்கி பதினைந்து வருட காலத்தில் உங்கள் தொகுதியில் நீங்கள் என்னென்ன இந்த மாதிரி போராட்டங்களை மக்களுக்கு வந்து வெற்றி பெற்று கொடுத்துருக்கீங்களா?
கண்டிப்பா. ஆஹ் நீங்க சொல்றீங்க கட்சி தொடங்கி பதினைந்து வருட காலம், பதினைந்து வருட காலம் நாம் தமிழர் கட்சி இந்த திருச்செந்தூர் தொகுதியில பல்வேறு மக்கள் சார்ந்த போராட்டங்கள், மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், மக்களுக்கு எதிராக உள்ள திட்டங்கள், இவை அனைத்திற்கும் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர்களுடைய தம்பிமார்கள் இந்த களத்துல நாங்க ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து நின்றுக்கிறோம். திருச்செந்தூர்ல பிரதான பிரச்சனை பிரதான பிரச்சனை என்னன்னு பார்த்தா நீண்ட காலமா பாதாள சாக்கடை திட்டம் வந்து திருச்செந்தூர்ல பன்னெடுங்காலமாவே இருக்கு. இதற்கும் அடித்தளம் யாருன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் தான். இதற்கும் அடித்தளம் அனிதா ராதாகிருஷ்ணன் தான். அவருடைய லாப நோக்கத்துக்காக அப்போதைக்கு மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு விழிப்புணர்வுலாம் கிடையாது. பாதாள சாக்கடைனா என்னது, அப்போ திருச்செந்தூர் இவ்வளவுக்குள்ள டெவலப் ஆகும், இவ்வளோ லார்ஜஸ்ட், இவ்வளவு விடுதிகள், சாலையின் இரண்டு பக்கம் இவ்வளவு விடுதிகள் வரும், தினமும் ஒரு லட்சம் பக்தர்கள் இந்த திருச்செந்தூரை நோக்கி படையெடுப்பாங்க, இத்தனை மக்களுக்கு அடிப்படை வசதிகள் வேணும், எது அப்போ எதுவுமே மக்களுக்கு இந்த திருச்செந்தூர் பகுதி வாழ்ற மக்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது. அப்ப என்ன பண்ணிட்டாரு இந்த அனிதா ராதாகிருஷ்ணன், அவருடைய லாப நோக்கம், அவருடைய கமிஷன் அடிக்கிறதுக்காக அவசர அவசர கதியில சின்ன சின்ன குழாய்கள், இந்த பாதாள சாக்கடைக்கு அந்த இணைப்புகள்ல வர்ற ஒவ்வொரு இடத்துலையும் சின்ன சின்ன குழாய்கள், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஒரு பத்து பத்து இன்ச்சு சைஸ்ல ஒரு குழாயை போடணும்னா அதை போடாம அஞ்சு இன்ச்சு சைஸ்ல குழாய்களை போட்டு, ஆனா கெசட் கணக்குல பத்து இன்ச்சு பைப்புன்னு தான் அவர் என்ன பண்றாரு, கணக்கு காமிக்காரு. அப்படி அவசர கதியில போட்டு ஊரினுடைய அது அந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனா இப்போது அப்படி கிடையாது. மக்கள் தொகை பெருகிட்டாங்க, எங்களுடைய விடுதிகள் எண்ணிக்கை பெருகிட்டு, நகராட்சி நிர்வாகம் கமிஷன் வாங்கிட்டு சைட்டு மேனைக்கு கணக்கெல்லாம் கிடையாது, விதிமுறைகளே கிடையாது. ஓப்பனா எல்லாருக்கும் லாட்ஜ் வைக்கிறதுக்கு பெர்மிஷன், வீடுகளை லாட்ஜா மாத்துறதுக்கு பெர்மிஷன், இப்படி கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க, வெள்ளி சனி ஞாயிறானா திருச்செந்தூர்ல எல்லா இடத்துலயும் பாதாள சாக்கடை நீர் வடிஞ்சு ஓடுது. இங்க ப வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து முருகனை தரிசிக்க பாத யாத்திரையா வந்து பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. அனைவரும் இந்த மனித கழிவுல காலை வச்சுட்டு தான் முருகனையே தரிசிக்க போறாங்க, கழிவுகள்ல நடந்துதான் முருகனையே தரிசிக்க போறாங்க. இந்த அவல நிலை வந்து திருச்செந்தூர்ல பன்னெடுங்காலமா இருக்கு. இதற்கும் நாம் தமிழர் கட்சி குரல் கொடுத்திருக்கு. சாராய கடைகள் வந்து ஊருக்கு மத்தியில இருந்துச்சு, அதை அகற்றவும் நாம் தமிழர் கட்சி இதே திருச்செந்தூர் தொகுதியில குரல் கொடுத்திருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு பிரச்சனை. சமீப காலத்துல நகராட்சி, திருச்செந்தூருடைய நகராட்சி நிர்வாகம் வந்து ரொம்ப ரொம்ப சீர்கெட்டு போயிட்டு, நான் திருச்செந்தூர் என்றைக்கு சிறப்பு நிலை பேரூராட்சியில இருந்து நகராட்சியா மாறிச்சோ அன்னையில இருந்து இந்த திருச்செந்தூருடைய சொத்து வரி, குடிநீர் வரி எல்லாமே வரிகள் கூட்டிட்டாங்க. இதன் மூலியமா இந்த திருச்செந்தூரை பூர்வீகமா கொண்டு வாழ்கின்ற மக்கள் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. அவர்களுடைய ஆஹ் உரிமைக்காகவும் அவர்களுடைய நலனுக்காகவும் நாம் தமிழர் கட்சி இதே திருச்செந்தூர் நகராட்சியை கண்டித்து பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை இதே பகத்சிங் பேருந்து நிலையத்திற்கு முன்னாடி நாங்க நிறைய பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இந்த திருச்செந்தூர் பகுதியில் வந்து அதிகமாக கைவினை கலைஞர்கள் இருக்காங்க. அதாவது பனை தொழிலாளிகளாக இருக்கட்டும், பனை ஓலை பெட்டி இந்த மாதிரி செய்தது, பனை அவங்க தொழில் பண்றவங்க, மண்பாண்டம் செய்தவங்க, தச்சு வேலையை பண்றவங்க, இந்த மாதிரி கைவினைஞர்களுக்கு வந்து அரசு வந்து பல நலத்திட்டங்கள் செஞ்சு கொடுக்குது போதும்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆனா இது உண்மையில போதுமானதானே?
அது எப்படி போதும்? ஆஹ் பனை தொழில் பனை தொழிலுக்கு வந்து அரசு அந்த கைவினை பொருள்கள் செய்யறது மட்டும்தான் பனையினுடைய வேலையா? பனை ஆஹ் அந்த பனை வாரியம்னு சொல்லி வச்சிருக்காங்களே, அவர் அந்த எர்ணாவூர் நாராயணனை வந்து அதற்கு தலைவரா வச்சிருக்கிறாங்க. அவர் அந்த பனை ஏறுகிற மக்களுக்கு, அந்த பனையேறிகளுக்கு எந்த விதத்துல நல்லது செஞ்சிருக்காருன்னு இதே எங்க திருச்செந்தூரை சுத்தி அடைக்கலாபுரம், இந்த சைடு குலசை, பெரியதாழை, இந்த சுத்தி எல்லாம் பனை தொழிலை நம்பி வாழ்கிற மக்கள் தான். அவர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்களேன், அவர் என்ன பண்ணிருக்காரு? இந்த பனை நல வாரியத்தினுடைய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் என்ன பண்ணிருக்காருன்னு நீங்க கேட்டு பாருங்க. ஒண்ணும் கிடையாது. நீங்க சொல்றீங்க கைவினை பொருள்களை வந்து அரசு சந்தைப்படுத்துது, இதனால பனை தொழில் வளர்ந்துரும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. பனை தொழிலுடைய முக்கிய ஆதாரம் கல்லு தான். அந்த கல்லை இந்த அரசு தடை பண்ணியிருக்கு. இதற்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு காலத்திலையும் குரல் கொடுக்கு. இதே அண்ணன் செந்தமிழன் seeman திருச்செந்தூரோட அந்த பொதுக்கூட்டம் முடிஞ்ச அடுத்த நாள் பனையேறி கல் இருக்கும் போராட்டம்னு திருச்செந்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பெரியதாழையில பெரியதாழையில அண்ணன் seeman அவரே பனைமரம் ஏறி என்ன பண்றாரு, கல்லிறக்கி குடிச்சு எங்க கட்சி தொண்டர்கள் அங்குள்ள பொதுமக்கள் எல்லாருக்கும் கல்லிறக்கி குடிச்சு ஒரு அரசியல் தலைவர் பண்றாரு. ஆனா இதை பண்ண வேண்டியது யாரு? இந்த பனையேறிகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் வேணும், பனையேறிகள் பொருளாதாரம் மேம்படணும், அவருடைய வாழ்வாதாரம் மேம்படணும்னு நினைச்சா கள்ளுக்கடையை திறந்து விட்டு இந்த அரசு தான் அதை பண்ணியிருக்கணும். ஆனா அந்த அரசு அதை பண்ணலை. அதுக்கு மாறா என்ன பண்ணுது? கல் இறக்குறவங்களை கல் இறக்குறவங்க மீது வழக்கு பதிவு பண்ணுது, கல் இறக்குறவங்களை கைது பண்ணுது. இதை தான் தொடர்ந்து பண்ணுது. அவன் கல்லே இறக்கல, அவன் கல்லே இறக்கல, பனை மரத்துல இருந்து பதனி தான் இறக்கி வந்தாலும் இந்த அதிகாரிகள் என்ன பண்றான், போய் அவன் கல் இறக்குறானான்னு செக் பண்ணி அவங்க அடக்குமுறை கொடுக்கான். இப்படி இந்த அரசு இருக்குது. பனை தொழிலாளர்கள் மீது இந்த அரசிற்கு துளியளவும் துளியளவும் அவங்களுக்கு நலன் அக்கறை கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி சொல்லுது, கல்லு தேசிய பானமா நாங்க அறிவிப்போம், மதுக்கடையை மூடுவோம், தமிழர்களுடைய பாரம்பரிய மதுவா கல்ல அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி அதற்கு முன் உதாரணம் சொல்றது மட்டும் இல்ல, பேச்சு மட்டும் இல்ல, அதற்கு செயலாக்கமா அண்ணன் seeman அவர்களே இதே திருச்செந்தூர் தொகுதியில தான் பனைமரம் ஏறி கல் இறக்கி கல்லு குடிச்ச வரலாறு இதே திருச்செந்தூர் தொகுதியில தான் இருக்கு.
விவசாயம், ஆடு மாடு வளர்க்குறது, இந்த வேளாண்மை தொழிலை பண்றது அரசு வேலையா மாற்றி கொடுப்பேன்னு அண்ணன் seeman சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
அது எப்படி சாத்தியமாகும்? எப்படி அனைவருக்கும் அரசு வேலைங்கிறது சாத்தியமாகும் தமிழகத்துல?
ம் ஏன் சாத்தியம் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா? அரசு விவசாயம் பண்றது வந்து அரசு வேலையா மாத்துறது சாத்தியமாகாதுன்னு நினைக்கிறீங்களா? அண்ணன் சொல்ற மாதிரிதான் சாராய கடையில சாராயம் ஊத்தி கொடுக்குறோம், சாராய கடையில வேலை பார்க்கறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கான், சத்துணவுல அரசு சத்துணவு கூடத்துல சாப்பாடு போடுற அந்த சத்துணவு ஆயா அரசாங்க ஊழியரா இருக்காங்க. அப்போ இந்த உல இந்த நாட்டிற்கே வேளாண்மையை செஞ்சு உணவளிக்கக்கூடிய இந்த வேளாண் குடிகளை ஏன் அரசு ஊழியரா ஆக்க முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? பண்ணலாம். அரசு நினைச்சா என்னன்னாலும் பண்ணலாம். இதே அரசு மத்திய அரசு நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோமே, ஒரே நாள் நைட்டுல ரெண்டாயிரம் ரூபாய் தாள் செல்லாது, ஐநூறு ஆயிரம் தாள் செல்லாதுன்னு அறிவிப்பு கொடுக்காங்க. அப்படி பொருளாதாரத்தையே முடக்கிற ஒரு திட்டத்தை ஒரு அரசு ஒரே நாள் இரவுல பண்ணிட முடியும்னா இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை மாத்தணும், இந்த நாட்டினுடைய கனவு தேசமா அண்ணன் seeman ஒரு கனவு வச்சிருக்காரு, அப்படி மாத்தணும்னா ஈஸியா விவசாயம் வந்து அரசு தொழிலா அழகா பண்ணி பண்ணலாம். நம்ம குறிப்பிட்ட ஏக்கர்ல அரசே அந்த இதை குத்தகைக்கு எடுத்து அந்த விவசாயிகளுக்கு மாதம் மாதம் ஒரு கம்மியான ஊதியமா இல்லாம ஸ்டாண்டர்டான ஒரு அந்த அந்த நிலத்துல விளைச்சல் இருக்கோ இல்லையோ, அந்த ஒரு போகம் போட்டிருக்கிறோம், அந்த போகம் போட்டதுல அந்த நிலத்துல இருந்து நம்மளால விளைச்சல் எடுக்க முடியல, அந்த நட்டமா போனாலும் அந்த விவசாயிக்கான ஊதியம் அரசினுடைய நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் அந்த விவசாயிக்கு மாதம் சரியா வழங்கப்பட்டுரும். ரெண்டாவது, நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு நாம் தமிழர் கட்சியின் மீது விமர்சனமா வைக்கிறது என்னன்னா, ஆஹ் விவசாயம் அரசு வேலையா, ஆடு மாடு கோழி வளர்த்தல் அரசு பணியா, இப்படி நம்மளை வந்து விமர்சனம் விமர்சனம் பண்றவங்க ஈஸியா பண்ணிட்டு போயிடலாம். அதே இது நம்ம இந்த எதிர்த்து இந்த ஆளும் வர்க்கத்தை கேள்வி கேட்கணும்னா, ஜல்லிக்கட்டு போ போட்டி நடக்குது, அதுல சிறந்த மாடுபிடி வீரருக்கு இந்த அரசு இப்போ இந்த நாலு வருஷம் கொடுக்கல, நாலு வருஷம் திமுக இதே ஆட்சியில தான் இருக்குது, திமுக ஆட்சியில தான் நாலு வருஷமும் ஜல்லிக்கட்டு நடந்துட்டு வருது. நாலு வருஷம் மாடு பிடிச்சவங்க அரசாங்க வேலை கிடையாது. இன்னும் மூணு மாசத்துல தேர்தல் வருது, அதை ஒட்டி இந்த வருஷம் நடக்கிற ஜல்லிக்கட்டு போட்டியில சிறந்த மாடுபிடி வீரருக்கு அரசாங்க வேலைன்னு சொல்லி இந்த அரசு கொடுக்குது. நல்லா மாடு பிடிக்கிறவனுக்கே ஒரு அரசாங்க வேலைன்னா நூறு நூத்தம்பது மாடுகளை வைத்து மேய்ச்சல் நிலத்தை உருவாக்கி எதன் மூலியமா பாலின் பாலை கறந்து பால் சந்தை மதிப்பை பெருக்கி இறைச்சி சந்தை மதிப்பை பெருக்கி கொடுக்குற எங்களோட விவசாயிகளை வந்து அரசு ஊழியரா மாத்துறது வந்து எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. அதை கண்டிப்பா ஒரு நாள் எங்களுடைய கனவு தேசம் படைக்கிறங்கிற அண்ணன் புதியதொரு தேசம் செய்வோம், அதை புரட்சியால் உறுதி செய்வோம்னு சொல்றாரு. அதன் அடிப்படையில ஆடு மாடு கோழி வளர்த்தல அரசு பணி, பட்டுப்பூச்சி வளர்த்தல அரசு பணி, விவசாயம் செய்வது முக்கியமா அரசு பணி. இதை நோக்கி நாங்கள் ஒவ்வொரு காலத்திலையும் இதை சொல்லிதான் மக்கள் எங்க மீது ஒவ்வொரு தேர்தலையும் நம்பிக்கை வச்சு எங்களுக்கு வாக்களிச்சுட்டே இருக்காங்க.
நன்றிங்கண்ணா.
நன்றி.